வாழ்க வளமுடங்க. இட்லி வச்சு நம்ம வடை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? சாயந்தரம் ஒரு ஸ்நாக்ஸுங்க. பசங்க ஸ்கூல் விட்டு வரவங்களுக்கு, இட்லி பிடிக்காதவங்களுக்கு இது வந்து இதுமாரி வடையாக சுட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இது வந்து 2 இட்லி இருந்தாலே போதும், ஒரு 5-6 வடை வருங்க. நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. இதை இட்லியை நல்லா இப்படி பிசைஞ்சிட்டு 4 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, தண்ணி வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் போட போகிறோங்க. பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகாய் 1, காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, மல்லித்தழை, இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு வந்து நான் இடித்து வச்சு போடுறேன், வாசனையாக இருக்கும். இது இவ்வளோதாங்க இட்லி வடைக்கு. பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக இது. இட்லியில் வந்து உப்பு இருக்கும். நம்ம வந்து இப்போ அரிசி மாவு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு தான் கொஞ்சம் சால்ட்டு போட போகிறோம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி. கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு பிசைஞ்சிக்கலாம் வடை மாவு அளவுக்கு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து பால் எடுத்து வடையாக தட்டி போடுற அளவுக்கு வச்சுக்கோங்க. வருதுங்களா? இப்போ அடுப்பில் வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ வந்து நல்லா பால் வந்து பிடிச்சிக்கலாம். இட்லி வந்து மீந்துருச்சு வீணாக தூக்கிலாம் போட வேண்டாம். வேஸ்ட்டு பண்ணாமல் பசங்களுக்கு இப்படி வடையாக செஞ்சு கொடுங்க, நல்லா சூப்பராக இருக்குங்க. அழகாக நீங்கள் வந்து அந்த 2 கையில் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணுங்கள், நான் ஒரு கையில் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த பாருங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்த்தலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நடுவில் வந்து ஒரு ஓட்டை போட்டுக்கலாம்.
இதை பாருங்கள், எண்ணெய் காஞ்சிச்சு, இதை போட்டுக்கலாம்.
எனக்கு ரொம்ப
மீடியமான தீயில் வச்சுட்டு நீங்கள் போடலாம்.
வேறு ஜாப் சர்ச் பண்ணிட்டு வேறு
இது ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு பாருங்களேன். இப்போ எடுத்துடலாம்.
ஆனால் என்ன கேட்டால் கஷ்டம். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நான் வந்து அதான் நான் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து 6 மாதத்துக்கு சொல்லிட்டு அஞ்சு மாதமா 1 மந்த்து நான் அடுத்த தான் லீவில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 1 மந்த்.
இப்போ அடுத்தது போட்டுடலாம். இந்த இட்லி வடை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த இட்லிக்கு இது வந்து சட்னியும் தொட்டுக்கலாம், சாஸு தொட்டுக்கலாம், டமாட்டோ சாஸு. நான் டமாட்டோ சாஸ் தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.